ஒரு விரல விட்டு
ஹாய் Kallikkaatu Kuyil friends, எல்லாருக்கும் ஒரு ஹாப்பியான வணக்கத்தை சொல்லிக்கிறேன். உங்கள் வீட்டில் மாடி தோட்டம் இருக்கா? அப்போது மாடி தோட்டத்துக்கு ஏற்ற ஒரு கொடி வகையை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். மாடி தோட்டத்தில் கண்டிப்பாக பீர்க்கங்கொடி நீங்கள் வளர்த்து பாருங்கள்.
அம்மா நட்டு காட்டுறேன்.
ஏன் மாடி தோட்டத்துக்கு ஏற்ற கொடி இந்த பீர்க்கன் கொடி நான் சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்கலாம்.
பண்ணி போடு.
பீர்க்கன் கொடி விதைப்பு முதல் அறுவடை வரை குட்டி குட்டி நிறைய டிப்ஸோடு இந்த வீடியோ உங்களுக்காக. வாங்க, இன்னைக்கு வீடியோவில் ரிட்ஜ் கார்டுன்னு சொல்லக்கூடிய பீர்க்கங்காய் விதைப்பு முதல் அறுவடை வரை தெரிஞ்சுக்கலாம். பாருங்கள், நாங்கள் ஒரு 5 விதைகள் விதைச்சிக்கிட்டு இருக்கோம்.
இங்க ஒண்ணு வை. லேசா பதியா
சின்னதாக துளையிட்டு அந்த விதை மூழ்கும் அளவுக்கு மட்டும் துளையிட்டு அந்த விதைகளை போட்டு மண்ணை அப்படியே லேசாக அப்படி மூடி விடுங்க.
கொண்ட விதை கொண்ட.
தினமும் தண்ணி தெளிச்சிட்டு வாங்க.
இங்க ஒண்ணு வை. கொண்டா
ரிட்ஜ் கார்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சீக்கிரமாக அதனுடைய க்ரோத் ரேட் இருக்கும்.
நீ வை. நீ
ஆமாங்க, நீங்கள் நட்டு ஒரு 5 நாளில் இந்த பீர்க்கங்காய் முளைப்பு வந்துடும்.
தண்ணி நல்லா விதைக்கு மேலே தண்ணி அம்மா கையில் தண்ணி ஊற்று, தெளிச்சு விடு.
உயிர் தண்ணி தெளித்த பிறகு, விதை நட்ட பிறகு அந்த மேல் மண் ஃபுல்லாக ஈரமாகிற மாதிரி காலையிலையும் மாலை நேரத்துலையும் நம்ம தண்ணி தெளிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா ரொம்ப சீக்கிரமாக ஒரு 5லேருந்து 7 நாளில் முளைச்சி வந்துடும்.
விடு விடு போதும். அடுத்த வாரம் ஊத்தாத.
நாம் நட்டு வச்ச அந்த 5 விதைகளுமே அழகாக முளைச்சி வந்துட்டாங்க. 7வது நாள் வளர்ச்சியை தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. பீர்க்கங்காயின் விதைகள் முளைச்சி அந்த இரு வித்திலை வெளிவந்திருக்கு. ஒரு 4 வாரத்திலே பார்த்தீங்க அப்படின்னா அந்த பீர்க்கங்கொடி ஓட ஆரம்பிச்சிருவாங்க. நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த பழுத்த இலைகள், ஏன்னா வந்து ஆரம்பத்தில் ஒரு 2 அடியில் வந்த இலைகள் வந்துட்டு ஒரு 5 அடி 6 அடி கொடி ஓடி பூக்க ஆரம்பித்த பிறகு பழுத்துருவாங்க. பாருங்கள், பூக்கள் நிறைய இருக்காங்க. ஸோ அந்த பழுத்த இலைகளை வந்துட்டு அப்பப்போ வந்து கட் பண்ணி விட்டுருங்க. ஏன் மாடி தோட்டத்தில் பீர்க்கங்கொடி வளர்க்குறது ரொம்ப நல்லது, மாடி தோட்டத்துக்காகவே உள்ள ஒரு கொடினா அது இந்த பீர்க்கங்கொடி அப்படின்னா, இப்போ நீங்கள் பார்க்குறது பெண் பூன்னு சொல்லக்கூடிய பிஞ்சு பூக்கள். இந்த பீர்க்கங்கொடி வந்து மாலை நேரத்தில் தான் வந்து பூக்கும். இந்த பீர்க்கங்கொடியை நம்ம வீட்டு தோட்டத்தில் காடுகளில் வளர்க்கும்போது அந்த இடத்துல வண்டுகள் தேனீக்கள்லாம் வந்தது அப்படின்னா தான் பாலினேஷன் நடக்கும். அந்த பிஞ்சு பூக்கள் வந்துட்டு காயாக மாறும். அப்படி பாலினேஷன் நடக்கலை அப்படின்னா வெம்பி காஞ்சு போயிடும், நமக்கு வந்து காய்கள் வராது. இது வந்து பிஞ்சு பூ அப்படின்னு சொல்லக்கூடிய காய்ப்பூ தான் அழகாக மலர்ந்திருக்கு. நம்ம மாடி தோட்டத்தில் இந்த பீர்க்கங்கொடியை வளர்த்தோம் அப்படின்னா நமக்கு ஒரு வசதி இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நைட் டைமில் தான் இந்த பூக்கள் மலரும். ஒரு 6:30 மணிக்கு மேலே தான் மலரும். நம்ம தாராளமாக போயிட்டு தன் மகரந்த சேர்க்கை நடக்கலை அப்படின்னா கூட ஹேண்ட் பாலினேஷன் நம்ம செய்யறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால தான் நான் சொன்னேன், மாடி தோட்டத்தில் வளர்க்குறதுக்கு ஏற்ற ஒரு அற்புதமான கொடி தான் இந்த பீர்க்கன் கொடி. நம்ம பாலினேஷனுக்காக பட்டுப்பூச்சிகளை நம்பியிருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இன்னொரு காரணமும் இருக்குது, ஏன் வந்து மாடி தோட்டத்துக்கு ஏற்ற கொடி அப்படின்னு நான் சொல்கிறேன், அதையும் நான் சொல்லிடுறேன் பாருங்கள். இப்போ நான் கையில் பிடிச்சிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஆண் பூக்கள். ஹேண்ட் பாலினேஷன் எப்படிங்கிறது நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன். அந்த மஞ்சள் கலராக இருக்கு இல்லைங்களா, அதை வந்துட்டு அள்ளி இதழ்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். வண்ணங்களை வந்து எதுக்காக வந்து கடவுள் கொடுத்துருக்காரு அப்படின்னா பட்டுப்பூச்சிகளை கவர்ந்து இழுக்கிறதுக்காக தான். ஆனால் இரவு நேரத்தில் இந்த பீர்க்கன் பூக்கிறதுனால பட்டுப்பூச்சிகள் அட்ராக்ட் ஆக வாய்ப்பு ரொம்ப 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 கம்மிங்க. ஸோ நம்மளே என்ன பண்ணலாம்னா அந்த அள்ளி இதழ்கள் பிடுங்கி போட்டுட்டு அந்த மகரந்தத்தை வச்சு பிஞ்சு பூக்களில் நம்ம அந்த சூலகத்தில் டச் பண்ணி எடுக்கும் பொழுது தன் மகரந்த சேர்க்கை மூலமாக தாராளமாக நமக்கு வந்து காய்கள் வந்து கிடைப்பாங்க. பார்த்தீங்களா, மாலை நேரம் ஆயிடுச்சு. இது வந்து எனக்கு ரொம்ப க்யூட்டாக நான் ரொம்ப ரசித்து எடுத்த வீடியோ. அந்த பறவைகள் வந்து பறந்து போயிட்டுருக்காங்க பாருங்கள், அவங்கவுங்க இருப்பிடத்துக்கு பறந்து போய்கிட்டு இருக்காங்க. இப்போ நான் அந்த மகரந்த துகள்களை எடுத்துட்டு அந்த பெண் பூவில் இருக்கக்கூடிய சூலகத்தோடு டச் பண்ணி தன் மகரந்த சேர்க்கை நம்ம செஞ்சு விட்டுறலாம். அதனால தான் மாடி தோட்டத்துக்கு ஏற்ற கொடி இந்த ரிட்ஜ் கார்டு அப்படின்னு நான் சொல்லி சொன்னேன். இன்னொரு காரணமும் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த தன் மகரந்த சேர்க்கை வந்து நான் வந்து பண்ணியிருக்கேன் பாருங்கள். கையில் இருக்கக்கூடிய மகரந்த தாளால் அந்த பூவில் இருக்கக்கூடிய சூலகத்தை நம்ம டச் பண்ணணும். நீங்கள் வந்து ப்ரஷ்ஷு கூட வந்து பயன்படுத்திக்கலாம், அல்லது அந்த ட்ராயிங் ப்ரஷ்ஷு நம்ம விளக்குறோம் இல்லைங்களா, பல்லு விளக்குற ப்ரஷ்ஷு, ஏதோ ஒன்றில் அந்த மகரந்த துகளை தொட்டு இந்த சூலகத்தில் நம்ம டச் பண்ணோம் அப்படின்னா அடுத்த நாள் வந்து அந்த காய் வந்து அழகாக பெருசாக வளர்ந்துருவாங்க. இதே நம்ம பீர்க்கங்கொடியை கீழே வீட்டு தோட்டத்தில் வளர்க்குறோம் அப்படின்னா நைட் டைமில் நம்ம அந்த தோட்டத்துக்குள்ளே என்னதான் நம்ம தோட்டமாக இருந்தாலும் வந்து கொஞ்சம் பயமாக இருக்கும் கீழே போகிறதுக்கு, பூச்சிகள் எதுவும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மாடி தோட்டத்தில் வளர்த்திங்கன்னா இது வந்து உங்களுக்கு ஒரு பெனிஃபிட்டு. இன்னொரு காரணமும் இருக்குது, பீர்க்கங்கொடியை ஏன் மாடி தோட்டத்தில் வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் நான் சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வந்து ஹேண்ட் பாலினேஷன் நீங்கள் பண்ணும் பொழுது ஒரு டிப்ஸ் இருக்குது. என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் நான் பார்த்த டிப்ஸை தான் ஷேர் பண்ணுறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹேண்ட் பாலினேஷன் பண்ணின பிறகு அந்த காய்கள் பாருங்கள் அழகாக பெருசாக ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது ஒரு பிஞ்சு பூக்கு ஒரு ஆண் பூ அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கட் பண்ணி எடுத்து அந்த மகரந்தத்தை டச் பண்ணுங்கள். நான் வந்துட்டு ஒரு முறை ஒரு பூவை எடுத்துட்டு ஒரு 3 பூக்களுக்கு வந்துட்டு அந்த தன் மகரந்த சேர்க்கை வந்து செஞ்சேங்க. அப்படி செஞ்சப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஃபஸ்ட்டு நான் தன் மகரந்த சேர்க்கை செஞ்ச பூ பிஞ்சு வந்து ரொம்ப அருமையாக பெருசாக வந்திருந்தாங்க. மற்றவங்க கொஞ்சம் லைட்டாக வந்து சூம்பி போன மாதிரி இருந்தாங்க. ஸோ ஒவ்வொரு பெண் பூக்களுக்கு ஒவ்வொரு ஆண் பூக்களை எடுத்து நீங்கள் மகரந்தத்தை டச் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா களை பராமரிப்பு இந்த பீர்க்கங்காயில் வந்துட்டு ரொம்ப ரொம்ப அவசியம். பாருங்கள் எவ்வளோ களைகள் இருக்குது. அந்த பிஞ்சுகள் வந்து பெருசாகணும் அப்படின்னா அதுக்கு வந்து அதீதமான சக்தி தேவைப்படும். இப்போ இந்த இடத்துல வந்துட்டு பீர்க்கங்கொடி மண்ணில் இருக்குது அப்படின்னா நீங்கள் இதை பற்றி கவலைப்பட வேண்டாம். ஆனால் மாடி தோட்டத்தில் நம்ம வளர்க்குறோம் அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக அந்த களைகளை நம்ம பிடுங்கி விடணும். ஏன்னா தன் மகரந்த சேர்க்கை நடந்து அடுத்த நாள்லேருந்து அந்த பிஞ்சு பெருசாகும். உங்கள் ரிட்ஜ் கார்டை நீங்கள் மாடியில் வளர்க்கும் பொழுது நீங்கள் கண்டிப்பாக வந்து களைகளெல்லாம் பிடுங்கி விட்டுட்டு ஒரு 10 நாளைக்கு ஒருக்க ஏதாவது திட உரம் வந்து கொடுக்கணும். நான் வந்து இன்றைக்கி கம்போஸ்ட் கொடுக்க போகிறேன். அந்த களைகளை பூரா இப்போ நான் பிடுங்கி விட்டுட்டு ஒரு 5 செடி இதில் நான் வளர்த்துருக்கேன். நீங்கள் ஒரு 2 செடி வளர்த்தீங்கன்னா கூட போதுமானது. 5 செடி இருக்கிறதுனால 5 செடிக்கு மையத்தில் சின்னதாக ஒரு குழி பறித்து எங்கிட்ட இருக்கக்கூடிய கம்போஸ்ட்டை அந்த இடத்துல போட்டுட்டு நம்ம மூடி விட்டுட்டு தண்ணி தெளித்து விடணும். ஸோ அப்போ வந்து அந்த காய்கள் நல்லா திரட்சியாக பெருசாக வளரும், நல்ல சுவையாகவும் இருக்கும். மாடி தோட்டத்தில் பீர்க்கங்கொடி வளர்க்குறதுக்கு இன்னொரு ரீசன் இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பீர்க்கங்கொடி ஒரு ஆல் சீசனல் பிளான்ட். ஆமாங்க, வருடம் முழுக்க நீங்கள் பீர்க்கங்கொடியை நட்டு வளர்க்கலாம். அவங்க வந்து படர்ந்து காய்கள் தருவாங்க. நட்டு ஒரு வாரத்தில் முளைப்பு வந்துடும். ஒரு மாதத்தில் பூக்கள் பிஞ்சுகள் வந்து நம்ம காய்களை ஹார்வெஸ்ட் பண்ணிடலாம். ஸோ மாடி தோட்டத்தில் நீங்கள் எல்லா நாளுமே இந்த பீர்க்கங்கொடியை நட்டு வைக்கலாம். எந்த விதமான மெயின்டெனன்ஸும் பண்ண வேண்டாம். பாருங்கள், காய்கள் நல்லா ஹார்வெஸ்டிங்க்கு ரெடி ஆகிடுச்சு. ஒரு 15 நாளைக்கு ஒரு முறை வேப்ப புண்ணாக்கு கரைசலை தெளித்து விட்டிங்கனாவே போதுமானது. பெருசாக எந்த பூச்சி தாக்குதலும் இருக்காது. நம்ம பாலினேட் பண்ண பிஞ்சு இன்றைக்கி வந்து காயாக மாறிடுச்சு. நான் வந்து காய்களை ஹார்வெஸ்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். சரியான பருவத்தில் ஒரு 40 டேஸில் வந்துட்டு அந்த பிஞ்சுகளை லேசாக கையில் நசுக்கி பார்த்தீங்கன்னா அது வந்து சாஃப்டாக இருக்கணும். ஹார்டாயிடுச்சு அப்படின்னா உள்ளுக்கு வந்து முத்தி விதைகள் வந்து பெருசாயிரும். ஸோ சரியான பருவத்தில் நீங்கள் வந்துட்டு பீர்க்கங்காயை வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிக்கங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பீர்க்கங்காயை விதைச்சி கொடியாக்கி அதுலேருந்து காய்களை நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணியாச்சு. பீர்க்கங்கொடி வளர்ப்பு விதை முதல் அறுவடை வரை இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா குட்டியாக ஒரு லைக் கொடுங்க. யூஸ்ஃபுல் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நிறைய கார்டனிங் வீடியோஸ் உங்கள் வீடு நோக்கி வந்துக்கிட்டே இருக்கும். Thank you friends, have a good day. நான் காய்களை எடுத்துகிட்டு போய் சமையல் பண்ண போகிறேன். பை பாய், இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.
சப்ஸ்கிரைப், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க.
அந்த காத்தோ நாத்தோ நீதான் நான் தான் வா மாமனே.